வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வீட்டில இருந்து வெளியே இருக்காங்க. இந்த தருணத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம விஜய் அப்பதான் காலையில கரெக்டா கோழி கூதோ இல்லையா அந்த சமயத்துல வந்துடுறாரு. அந்த சமயத்துல என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்ததும் நம்ம விஜய் கேட்குறாரு. உடனே உன் பொண்டாட்டி பண்ணிக்கிற லட்சணத்தை பாருடா, உன் பொண்டாட்டி எவ்வளோ இது இருந்தா நைட்டெல்லாம் போய் அவங்க ஊர் மேய்ஞ்சிட்டு வந்திருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம அவங்க பாட்டுக்கு ஒரு பொண்ணு மேலே பழி போடுறாங்க. இதை பார்த்ததும் ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல ஒரு பக்கம் கிடுகிடுத்து போய் நின்று இருக்காங்க. மேடம் தேவையில்லாம உங்க பாட்டுக்கு பேசினு இருக்கேன், என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லுங்க, நீங்க எக்ஸ்ட்ரா பிட்டு எக்ஸ்ட்ரா ஆணியெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்லிடுறாங்க. உடனே அப்படியே ராஜேஸ்வரி பக்கம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தப்பா, ஆனா வாயில பார்த்து எவ்வளவு வருது, இதுதான் வன்மன்றது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் ரொம்பவே அவதூறா பேசினு இருக்காங்க. இதனால கடுப்பான நம்ம மல்லி இருந்து செம்ம டென்ஷன் ஆனா விஜய் ஒரு பக்கம் என்னமே பேசாம உள்ள போயிடுறாரு. நம்ம மல்லி வெண்பா குட்டி இருக்காங்களா, அவளை கூட்டின்னு போயிட்டு ஸ்கூல் விட்டாரலாம்னு சொல்லிட்டு மல்லி வராங்க. உடனே இந்த மாதிரி கேடு கட்டக்கூடியெல்லாம் உன்னால அண முடியாது, இனிமே நீ ரஞ்சிதம் சித்தி கூட தான் போற, அவங்க கூட தான் போற, அவங்க கூட தான் வர, அதை விட்டுட்டு மல்லி கில்லி கல்லின்னு எதனா பேசிட்டு வந்தா பழுத்துரும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஏன் உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்கு, நான் எங்க அம்மா கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நீ தேவையெல்லாம் பேசினுக்கிற வெண்பா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் விட்டுன்னு இருக்க, அவ்வளவுதான் உனக்கு பாத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னக்கா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உட்காந்து ஆளுக்கு ஒரு பக்கம் சவுண்ட் விட்டுனுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. சரி நடந்து நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தபடியாக தாங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழற்கட்டில் சூழ்ச்சி நிலையில என்ன பண்ண போறோம், இந்த மாதிரி சூழல்ல இப்படியெல்லாம் நடந்துன்னு இருக்குங்க. சரி ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விஜய் இருந்தனே எதுவுமே பேசலாம் போயிட்டாரு. இதனால மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. என்னடா நடக்குதுங்க ஏதுடா நடக்குதுங்க ஒன்றும் புரியல அந்த மாதிரி பேசின்னு இருக்காங்க. சரி அந்த பேச்சு ஒரு பக்கம் பேச்சா போனா பரவாயில்லைங்க, கைதடியா ஆயிடக்கூடாது. நம்ம மல்லி இருந்துன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி ஓகே நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். சரி இப்படியெல்லாம் ஒரு போயின்னு இருக்கு. எந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களோ அவங்க இருந்தோன்னே கரெக்டாக விஜய் கிட்ட உஸ்பேத்தி உஸ்பேத்தி விட்டுனே இருக்காங்க. ஒரு பக்கம் மல்லியை வெறுக்க வைக்கணும், மல்லி இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே நம்ம பண்ணணும், அதை விட்டுட்டு அவள் இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவாகவே இருக்காங்க. மல்லியை தீர்த்து கட்டிடணும், அதுதான் இவங்களோட குறிக்கோள், அதுதான் ஒரு முடிவாக வச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்பவே பதட்டமாகவும் ஒரு பக்கம் பயத்தோடையும் போயின்னு இருக்குங்க இந்த சூழல். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எல்லாருமே விஷத்தன்மை வச்சுன்னு இருக்காங்க. விஷம் எந்த சமயத்துல எங்க கக்குவாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு பக்கம் வேற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. சரி எவ்வளவோ வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வந்துருச்சு. இதுவும் ஒரு பக்கம் அது போலதான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் தாண்டின்னு போய் ஆகணும். அதை விட்டுட்டு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்தடுத்து என்ன பண்ணலான்றதை நாம யோசிச்சு பண்ண போயின்னு தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு மல்லிக்கு தான் எல்லா உரிமையும் வெண்பா மேல, நீங்க சும்மா மல்லியை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லினே இருக்காதீங்க, மல்லி என்ன சொல்றாலோ அதுதான் வெண்பா நடந்துக்கணும், வெண்பாவுக்கு அதை சொல்லிடுறாங்க. உடனே ராஜேஸ்வரி ரஞ்சித் மூஞ்சில நல்லா முக்கி அடிச்ச மாட்டு சாணி எடுத்து அடிச்ச மாதிரியே இருக்கு. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.